அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, round up களைக்கொல்லிக்கும் ferio களைக்கொல்லிக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ இருக்க சூழ்நிலையில் நிறைய விவசாயிகள் வந்து இப்போ ferio களைக்கொல்லியை அதிகமாக வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. முன்னாடி நம்ம round up களைக்கொல்லியை தான் அதிகமாக வாங்கி பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் மற்ற களைக்கொல்லிலாம் நம்ம அந்தளவுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா round up களைக்கொல்லியை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நல்லாவே என்கொயரி ஆகி நிறைய பேர் வந்து இந்த round up தான் வேணும், இந்த பச்சை கலர் டப்பாவில் உள்ள இந்த ரவுண்டப்பை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இந்த ferio களைக்கொல்லியும் இப்போ நிறைய பேர் கேட்டு வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்தளவுக்கு ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த ferio மற்றும் round up kalaikolli, இந்த இரண்டு களைக்கொல்லிக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, எந்த களைக்கொல்லியை நம்ம எப்போ பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ferio களைக்கொல்லியோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு 650 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் வரும். இதே நம்ம round up களைக்கொல்லியோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு லிட்ரு வந்து 420 to 450 ரூபாக்குள்ளே வரும். இந்த விலையும் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப ஹையாக இருக்குது, இன்னொன்று வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. எதனால் ferio மருந்தோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் round up விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த இரண்டு களைக்கொல்லியும் நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தலாம், இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தும் போது வயலில் ஈரம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ferio களைக்கொல்லியை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். ferio kalaikolli UPL கம்பெனிலேருந்து வருது. இந்த ferio களைக்கொல்லியில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது glufosinate ammonium 13.5% SL ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது சாலிபுள் லிக்விட் ஃபார்மேட்டில் இந்த ferio kalaikolli இருக்குது. இந்த ferio kalaikolli வந்து ஒரு நான் செலக்டிவ் Herbicide. அதாவது இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தும் போது களைகளில் மட்டும்தான் படுற மாதிரி நம்ம பயன்படுத்தணும். அப்படி இல்லாமல் நம்ம பயிர்களில் படுற மாதிரி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தினா பயிர்களும் கருக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு இடையில் இருக்க இந்த களைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்றபடி பயிர்களில் படாமல் தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது ஒரு நான் செலக்டிவ் Herbicide. இந்த களைக்கொல்லியை நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது களைகள் வந்து ஒரு 4லேருந்து 5 இலைகள் இருக்கும்போது இந்த களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துகிற வேஸ்ட்டு. களைகள் வந்து ஒரு 4லேருந்து 5 அங்குலம் இருக்கும்போது இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த ferio களைக்கொல்லியை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது பருத்தி, டீ இது போன்ற பயிர்களுக்கு இந்த ferio kalaikolli வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது பயிர்கள் படாமல் பயிர்களுக்கு இடைவெளியில் இருக்க களைகளுக்கு மட்டும் படுற மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சில விவசாயிகள் வந்து மிளகாய் காடு மற்றும் வாழைக்கு, தென்னை மரத்துக்கு இது போன்ற பயிர்களுக்கும் இந்த ferio kalaikolli வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்த பயிர் மேலே படாமல் நம்ம பயன்படுத்தும் போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. பயிருக்கு பெருசாக எந்த விதமான பாதிப்பும் வரதில்லை. இந்த ferio களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தி எத்தனை நாளில் களைகள் எல்லாம் சாகும்னு பார்க்கும்போது நம்ம பயன்படுத்துறதுலேருந்து 7 நாளில் களைகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். அதே மாதிரி ஒரு 40லேருந்து 45 நாள் வரைக்குமே களைகள் பெருசாக முளைக்காது. அது வரைக்குமே இந்த களைக்கொல்லி நல்லாவே களைகளை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. ferio களைக்கொல்லியோட அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டரே போதுமான அளவு. அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு நம்ம 100 ml வரைக்கும் இந்த ferio kalaikolli வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நம்ம round up kalaikolli வாங்கி பயன்படுத்தும் போது அது கூட யூரியா, லட்டு, எலுமிச்சம்பழம் இது போன்ற ஏதாவது நம்ம கலந்து பயன்படுத்துவோம்.
ஆனால் இந்த ferio kalaikolliயை நம்ம பயன்படுத்தும் போது தனியாக தான் பயன்படுத்தணும். இது கூட எதுவுமே நம்ம கலக்க தேவையில்லை. இப்படி நம்ம கலக்காமல் பயன்படுத்தும் போதே களைகள் ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. முக்கியமாக இந்த ferio kalaikolliயை நம்ம பயன்படுத்தும் போது மண்ணில் ஈரம் இருந்தாலும் நம்ம பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் ஈரம் இல்லாமல் காய்ச்சலாக இருந்தால் கூட இந்த ferio kalaikolliயை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அப்பையும் களைகள் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இந்த kalaikolliயை நம்ம பயன்படுத்துறதுனால மண்ணை பாதிக்காது அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ferio kalaikolli வந்து ஒரு கான்டாக்ட் Herbicide. இது களைகள் எங்கே படுதோ அந்த இடத்த மட்டும் தான் காய செய்யும். அதேமாதிரி இந்த kalaikolliயை நம்ம பயன்படுத்தும் போது களைகள் நல்லா நனையிற மாதிரி பயன்படுத்தணும். நம்ம நினச்சி பிடிச்சா மட்டும் தான் களைகள் எல்லாம் ஃபுல்லாகவே காயும். ஒரு இடத்துல பட்டும் ஒரு இடத்துல படாமல் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்தளவுக்கு களைகள் காயாது. நம்ம round up kalaikolli வாங்கி பயன்படுத்தும் போது அது களைகளை வேறு வரைக்கும் உள்ளே சென்று அழிக்கும். ஆனால் அந்த ferio kalaikolli அப்படி கிடையாது. இது எந்தெந்த இடத்துல படுதோ அந்த இடத்த மட்டும் தான் காய செய்யும். இது மண்ணுக்குள்ளே இது ஊடுருவி செல்லாது. அதனால் இந்த kalaikolli பெருசாக மண்ணை பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம round up kalaikolliயை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். பல நாடுகளில் இந்த round up kalaikolliயை பயன்படுத்த வேணாம்னு தடை பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இன்னும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இந்த round up kalaikolliயை வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இந்த kalaikolliயோட பவர் வந்து ரொம்ப நாளுக்கு மண்ணிலே இருக்குது. இதனால் மண் அதிகமாக பாதிப்படையுதுன்ட்டு பல நாடுகளில் இந்த round up kalaikolliயை வந்து தடை பண்ணிட்டாங்க. இந்த round up kalaikolliயில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது glufosinate 41% SL ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது சாலிஃபுல் லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த round up kalaikolliயும் ஒரு நான் செலக்டிவ் Herbicide, அதாவது இதுவும் ஒரு தேர்திறனற்ற kalaikolli. ஆனால் இந்த round up kalaikolliயை நம்ம பயிர்களுக்கு நடுவில் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த round up kalaikolliயை நம்ம பயன்படுத்தும் போது தெரியாமல் பயிர்களோட வேர்களில் தெரியாமல் பட்டால் கூட ஏன்னா அது பயிரை ஃபுல்லாகவே பாதிச்சிரும். ஏன்னா இந்த round up kalaikolli வந்து மண்ணுக்குள்ளே ஊடுருவி செல்லும். நம்ம களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த round up நம்ம பயன்படுத்தினா அது வந்து வேர் வரைக்குமே உள்ளே சென்று களைகளை அழிச்சிரும். அதனால் அப்போக்கி இந்த பயிர்கள் மேலே இது படும்போது வேர்கள், அதாவது பயிர்களுக்கு மேலே இது பட்டால் கூட இந்த பயிர்களுமே அது சாகடிச்சிரும். ஆனால் ferio நம்ம பயன்படுத்தும் போது அது பயிர்கள் மேலே லேசாக பட்டால் கூட அந்த பட்ட இடம் மட்டும்தான் கருவும் தவிர அது பயிர் ஃபுல்லாக பாதிக்காது. ஆனால் round up நம்ம பயன்படுத்தும் போது தெரியாமல் பட்டுச்சுன்னா பயிர் ஃபுல்லாகவே இறந்துடும். இந்த round up kalaikolliயை வரப்புகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 10 லிட்டர் தண்ணிக்கு 100 to 120 ml வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் இருக்கணும்னா நம்ம அமோனியம் சால்ட்டு இல்லாட்டி லெமன் இது போன்ற ஏதாவது நம்ம கூட சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துறதுனால ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக round up kalaikolli வாங்கி நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா வயலில் ஈரம் இருக்கும்போது மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா ஈரம் இருந்தால் மட்டும்தான் அந்த round up வந்து ரொம்பவே நல்லா வேலை செய்யும். ஈரம் இல்லாத சமயத்தில் நம்ம வாங்கி பயன்படுத்தினா அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ஒரு சைடு காயும், ஒரு சைடு காயாது. ஏன்னா இந்த kalaikolli வந்து மண்ணில் ஊடுருவி செல்லும் kalaikolli. அதனால் மண்ணில் ஈரம் இருக்கும்போது தான் இது வேறு வரைக்கும் ஊடுருவி சென்று களைகளை ஃபுல்லாகவே அழிக்கும். அதே மாதிரி தரிசு நிலத்தில் கோரெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த round up kalaikolliயை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது இந்த கோரையை வந்து அது கிழங்கு வரைக்குமே ஊடுருவி சென்று இந்த களைகள் ஃபுல்லத்தையும் இது அழிக்கும். இப்போ சொன்னப்பயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் ferio kalaikolliயை நம்ம எங்கே வாங்கி பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் round up kalaikolliயை நம்ம எங்கே வாங்கி பயன்படுத்தலான்னு. ferio kalaikolliயை வயலில் ஈரம் இருந்தாலும் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் ஈரம் இல்லாமல் கொஞ்சம் காய்ச்சலாக இருந்தால் கூட நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். அப்போ கூட களைகளை ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
ஆனால் round up kalaikolli நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது வயலில் ஈரம் இருக்கணும். ஈரம் இல்லாமல் நம்ம வாங்கி பயன்படுத்தினா அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. அதே மாதிரி round up kalaikolli யை நம்ம வயலில் வரப்புகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், இல்லாட்டி தரிசு நிலத்துக்கு மட்டும்தான் நம்ம வாங்கி பயன்படுத்தணும். ஆனால் ferio kalaikolli யை நம்ம பயிர்களுக்கு இடையில் உள்ள இடைவெளியில் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். பயிர் மேலே படாமல் நம்ம பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களில் பெருசாக எந்த விதமான பாதிப்பு இருக்காது. நம்ம பருத்தி, டீ இது போன்ற பயிர்களுக்கு இந்த ferio kalaikolli யை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். round up kalaikolli மண்ணை அதிகமாக பாதிக்கும். ஆனால் ferio kalaikolli மண்ணை அந்தளவுக்கு பாதிக்காது. ஏன்னா இது மண்ணில் ஊடுருவி செல்லாது, மண்ணுக்கு மேலே மட்டும்தான் இருக்கும். அதனால் மண்ணை ferio kalaikolli பெருசாக பாதிக்காது. ferio kalaikolliயோட விலைன்னு பார்க்கும்போது 650 ரூபாயிலேருந்து 750 ரூபா வரைக்கும் வரும். இதுவே நம்ம round up kalaikolliயோட விலைன்னு பார்க்கும்போது 430 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் கூட வரும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ferio kalaikolli யை நம்ம எங்கே வாங்கி பயன்படுத்தலாம், அதே நேரத்தில் round up kalaikolli யை நம்ம எங்கே வாங்கி பயன்படுத்தலாம், இரண்டு kalaikolliகளுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.